வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது சிவனே 1000வது தொண்டராக வடிவு கொண்டு அமுதுண்ட அற்புதமான திருத்தலம். இத்திருத்தலம் காஞ்சிபுரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் வழியில் ஆத்தூர் எனும் கிராமத்தில் சாலை ஓரத்தில் அமைந்துள்ளது. பாலாற்றங்கரையில் அமைந்துள்ள 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சோழர் கால சிவன் கோவிலாக விளங்குகிறது. வினை நீக்கி விதி மாற்றும் திருத்தலமாக விளங்குகிறது இத்திருக்கோவில். ஆண்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் கொண்ட கோவிலாக இருக்கிறது. காரணம், சிவலிங்க திருமேனியின் நடுவில் கீழிருந்து மேல் நோக்கிய பானம் மிகச்சரியாய் லிங்க திருமேனியை இரண்டாக பிரிக்கிறது. இது அம்மையும் அப்பனும் ஒருங்கே அமர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் என்று கூறுகிறார்கள். பாம்பும் கருடனும் வழிபட்ட லிங்கம் என்பதால் சர்ப்ப தோஷங்கள் விலகுகின்றன. சோழ மன்னனின் வால்பட்டு வலப்பக்கம் சற்றே சாய்ந்த திருமேனி கொண்ட லிங்கமாக மிகவும் அற்புதமாக கம்பீரமாக வீற்றிருக்கிறார் சிவபெருமான். அழகிய ஸ்ரீசக்கர மாமேரு தாமரை போன்று அமைந்த கோபுரம் அமைந்த அழகிய திருக்கோவிலாக விளங்குகிறது இக்கோவில். கருவறையில் வைக்கப்படும் தண்ணீர் வெந்நீராக மாறும் அதிசயம் நிகழும் கோவிலாக இருக்கிறது. சிவபெருமான் எப்பொழுதும் உஷ்ணமானவர், நெருப்பை போன்றவர் என்பதால் கருவறையில் வைக்கப்படும் நீரானது 60 டிகிரி வரை சூடு ஏறி வெந்நீராகவே மாறுகிறது என்று கூறுகிறார் அர்ச்சகர். சிதம்பரம் கோயிலின் தெற்கு வாசல் கோபுரம் அமைக்க நிதி வழங்கிய திருத்தலம் எனும் சிறப்பை கொண்டது இத்திருக்கோவில். அந்த காலத்தில் அவ்வளவு செழிப்பாக விளங்கி இருக்கிறது. அன்னை தர்ம சம்வர்த்தினி பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல அழகிய திருக்கோலம். அன்ன பாத்திரம் கையில் கொண்டு நாள்தோறும் 1000 பேருக்கு உணவிட்டு பசியாற்றிய பசி ஆற்றூர் என்று பெயர் பெற்ற தலம். ஒருமுறை 1000 பேருக்கு ஒருவர் குறைவதாக அன்னை வருந்த சிவபெருமான் தானே அடியவராக வேடம் ஏற்று வந்து அன்னை கையால் அமுதுண்ட அழகிய திருத்தலமாக விளங்குகிறது இத்திருக்கோவில். ஆகவே அன்னமும் எண்ணெயும் தானம் கொடுக்க சிறந்த தலம் என்று கூறுகிறார்கள். ஆரம்ப காலத்துல மாமரமும் வில்வ மரமும் நிறைந்த காடாதான் இந்த இடம் இருந்திருக்கு. அவ்வகையில மாமரமும் வில்வ மரமும் தான் தல விருட்சங்களாக அமைந்துள்ளன. தல விருட்சத்தின் கீழ்ப்பகுதியிலிருந்து 2 கிளைகளாக பிரிந்து வளர்ந்துள்ளது மாமரம். 2 கிளைகளிலும் இருவேறு சுவைகளையுடைய கனிகள் கனிகின்றன. சிவபெருமானின் அர்த்தநாரீஸ்வர கோலத்தை குறிக்கும் வகையில் ஒரே மரத்தில் இருவேறு கிளைகளிலிருந்தும் இருவேறு சுவைகளுடைய காய்கள் காய்க்கின்றன என்று கூறுகிறார்கள். பிரதோஷ காலத்தில் நந்தி பகவான் தலை மீது சிவன் நாட்டியமாட சிவனின் பாரம் தாங்காமல் தலை திரும்பிய நிலையில் பிரதோஷம் நிகழ்ந்த தலமாக காட்சியளிக்கிறார் நந்தீஸ்வரர். சிவபெருமானை நேரடியாக நோக்காமல் சற்றே தலையை திரும்பிய நிலையில் காட்சியளிக்கிறார். இத்திருக்கோவிலின் சண்முகர் சன்னதி தனிச்சிறப்புடையது. எல்லா கோயிலையும் சண்முகரின் மயில் வாகனம் வலப்பக்கம் திரும்பி இருக்க, இக்கோவிலில் மட்டும் மயிலினுடைய முகம் சண்முகரின் இடப்பக்கம் திரும்பி அமைய பெற்று முருகப்பெருமானின் கால் மற்றும் கைவிரல் நரம்புகள் தெரியும் வகையில் ஒரே கல்லில் அழகான சிலையாக அமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் சிறப்புக்குரியது.
வேறு எந்த கோவிலிலும் காண முடியாத வகையில் ஜேஷ்டா தேவி தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் அணைத்தபடி காட்சியளிக்கிறார் இத்திருக்கோவிலில். ஜேஷ்டா தேவிக்கும் சனி பகவானுக்கும் பிறந்த குழந்தைகளான மாந்தி என்ற மகனை வலது கையிலும் அக்னி தேவி என்ற பெண் குழந்தையை இடது கையிலும் கொண்டு வீற்றிருக்கக்கூடிய தலம் என்பதால் சனி பகவானால் ஏற்படும் தொல்லைகளிலிருந்து விடுபட்டு அனைத்து செயல்களிலும் வெற்றி பெறலாம் என்று கூறுகின்றார்கள். மேலும் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு வாரந்தோறும் ஒவ்வொரு செவ்வாய், சனி, ஞாயிறு, அஷ்டமி, நவமி போன்ற தினங்களில் ஜேஷ்டா தேவிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவதாகவும் கூறுகின்றார்கள். இத்தகைய சிறப்புமிக்க திருக்கோவிலில் 63 நாயன்மார்களுக்கென தனித்தனியே மூலவர் சிலைகளும் உற்சவர் திருமேனிகளும் அழகாக அமைய பெற்றுள்ளன. 63 நாயன்மார்களையும் ஒரு சேர வரிசையாக காண்பது கண்கொள்ளா காட்சியாக கண்ணுக்கு விருந்தாகவும் அமைந்திருந்தது. பெரிய பெரிய கோவில்களாக இருக்கிற மாதிரி மிகப்பெரிய சகசிரலிங்க மூர்த்தியும் அழகாக காட்சியளித்தார். திருவிழா காலத்துல பகவானை சுமந்து செல்லும் பேறு பெற்ற அழகிய கலைநயமிக்க தேர் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பகவான் அழைத்தால் மட்டுமே இத்திருக்கோவிலுக்குள் வர இயலும் என்று கூறுகிறார் அர்ச்சகர்.
திருக்கோவிலின் சுற்று பிரகாரத்தில் விநாயகர், சண்முகர், திருமால், பிரம்மா, மேலும் வேறெங்கும் காண இயலாத வகையில் ஜேஷ்டா தேவி மற்றும் வராகி அம்மன் ஆகிய அனைவருக்கும் தனித்தனியே சன்னதிகள் அமைந்துள்ளன. மேலும் கோபுரத்தின் மேல் பக்கம் பார்க்கும் பொழுது மிக அழகிய வகையில் கலை வண்ணம் மிக்க அற்புதமான சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
என்ன உறவுகளே, பிறவி நீக்கி முக்தி வழங்கும் முக்தீஸ்வரம் என்று வழங்கப்படும் ஆற்றூர் ஸ்ரீ தர்ம சம்வர்த்தினி உடனாய முக்தீஸ்வரர் திருக்கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு திடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.